இந்த சைடு பூரா பேயன் வாழைங்க, இந்த சைடு பூரா கற்பூரவள்ளி. பார்த்திங்கன்னா ஒரு ம ஒரு மரத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கன்று தான் இருக்குங்க. வேறு எதுவும் அதிகமாக விட மாட்டாங்க. அதுவும் அந்த கொலை வந்ததுக்கப்புறம் தான் அந்தாண்ட விட்டுருப்போம். இப்போ அது கொலை வந்துடுது, இது கொலை வந்துடுது, அதுக்கு பின்னாடி இருக்கிறத ஒன்று விட்ருக்குறோம். அந்த மாதிரி தாங்க. மீதியெல்லாம் கீழே கண்ணை அரிச்சு விட்டுடணும். இப்போ இதெல்லாம் இன்னும் கொலை வராது இருக்கிறது அந்தாண்டெல்லாம். அப்போ அதெல்லாம் வந்துட்டு கொலை வந்ததுக்கப்புறம் தான் அந்த பின்னாடி ஒரு கண்ணை விடுவோம். பார்த்திங்கன்னா பேயன் இது வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க. இந்த அம்மாலாம் போட்டதுனாக்கா இந்த பேயம்பழம் தாங்க சாப்பிடணும். அதை குளிர்ச்சி கொடுக்கும் உடம்புக்கு. அந்த மாதிரி அந்த வெய்ய நாளில் கிடைக்கிறது நல்ல வெரைட்டி, நல்லா அருமையாக இருக்குங்க. இந்த வாழையும் கிட்டத்தட்ட நம்ம கரும்பு மாதிரி தாங்க. ஏன்னா அந்த பில் வகையை சேர்ந்தது தாங்க அதுவும். இதுவும் வந்துட்டு வாழையடி வாழைன்னுட்டு சொன்னதே அதுக்கு தான் காரணம். ஏன்னா இந்த ஒரு வாழை மரம் வச்சிட்டோம்னா நீங்கள் நூறு வருஷமானாலும் இரநூறு வருஷமானாலும் அதில் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. சைடு கப்ப கலப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னா அவர் பாலேக்கர் சொல்கிறது என்னென்னாக்கா, ஒரு தார் வருது, அதாவது கொலை வருது அப்படின்னா பூ விடக்குள்ளறையே பூ விடுறதுக்கு எதிர் சைடு, அதாவது இப்போ க தெற்கால வருது கொலை, வடக்கால பக்கம் அடுத்த கன்று வர்றதை விடணும். அது நல்ல திறமையான கண்ணை உண்டி பார்த்து விடணும். மீதி எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்போ அது மாதிரி அடுத்து அது வந்துட்டு எப்போ பூ விடுதோ அதுக்கு பக்கத்தில் எது வந்துட்டு நல்லா வீரியமாக இருக்குதோ அந்த கன்று அதே மாதிரி அதுக்கு எதிர் சைடு. அப்போ மரமும் சரிதான், ஒரேடியாக வந்துட்டு அடியோட வெட்டக்கூடாதுங்க. நம்ம கைக்கு எட்டின தூரத்தில் அந்த கொலையை வெட்டிட்டு கைக்கு எட்டின தூரத்தில் வெட்டிட்டு அப்படியே விட்டுடணும். விட்டோம்னா அந்த மரத்தில் இருக்கிற தண்ணி, அந்த இருக்கிற சத்துக்கள் பூரா அதை எடுத்துக்கும்.